சிவனின் அருள். ஆன்மிக கதைகள். அம்பாசமுத்திரம் சிவன் கோவிலில் நடந்த மெய்சிலிர்க்கும் உண்மை சம்பவம் இது. பொதுவாக நீதிமன்றங்களில் யாரை பெயர் சொல்லி அழைக்கிறார்களோ அவர்கள்தான் உள்ளே போவார்கள். ஆனால் அன்றைக்கோ வாய்தாவுக்கு வந்திருந்த அனைவருமே கும்பலாக நீதிமன்றத்துக்குள் குழுமியிருந்தார்கள். இதில் சில வருடங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம். அதாவது, மதுரையில் ஒரு பெண்ணை ஒரு இளைஞன் கேலி பண்ணுகிறான். அந்த பெண்ணின் அக்கால் மாப்பிள்ளை அந்த பையனை கண்டிக்கிறார். பையனின் மனசில் வன்மம் குடியேறி பழிவாங்கும் வெறியாகிறது. தன்னை கண்டித்தவரின் 2 வயசு பெண் குழந்தையை கடத்துகிறான். மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு குழந்தையுடன் வந்து ஊர் சுற்றுகிறான். குழந்தை அழத் தொடங்குகிறது. ஒரு பெரிய யானை பொம்மையை வாங்கி கொடுக்கிறான். ஆனாலும் குழந்தையின் அழுகை நிற்கவில்லை. நகரத்தை விட்டு தனியே இருக்கும் ஒரு கோயிலுக்கு போய் சேரும்போது சாயங்காலம் ஆகிவிடுகிறது. அந்த கோயிலை ஒட்டியுள்ள கிணற்றில் குழந்தையை வீசிவிட்டு தப்பிக்கிறான். பொழுதடைய கோவிலை சாத்த குருக்கள் வரும்போது குழந்தையின் முனகல் கிணற்றுக்குள்ளிருந்து கேட்க குருக்கள் எட்டி பார்க்கிறார். குழந்தை யானை பொம்மையை இறுக்கி பிடித்தபடி தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் சேர்ந்து குழந்தையை காப்பாற்றுகிறார்கள். போலீஸ் வசம் ஒப்படைக்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறது. ஒரு மணி நேரத்தில் காவல்துறை பெற்றோரை கண்டுபிடிக்கிறது. குழந்தையை காணவில்லை என்று யாராவது புகார் கொடுத்திருக்கிறார்களா என்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் விசாரித்து ஒரே மணி நேரத்தில் நெல்லை போலீஸ் மதுரையில் இருக்கும் பெற்றோரை கண்டுபிடிக்கிறார்கள். இரவோடு இரவாக பெற்றோர்கள் நெல்லை வந்து சேர்கிறார்கள். அடுத்த நிமிஷமே குற்றவாளியை கைது செய்கிறது நெல்லை காவல்துறை. காலையில் அந்த குழந்தையை நீதிமன்றத்தில் ஒப்படைத்து அப்புறமாக சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு பின் குழந்தையை பெற்றோரிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சியை பார்க்கவே அந்த கூட்டம். தன்னை காப்பாற்றிய அந்த யானை பொம்மையை இடுக்கி பிடித்தபடியே குழந்தையை ஒரு பெண் காவலர் கொண்டு வந்தார். அதை பார்த்ததும் அந்த தாய் அழுத அழுகை அனைவரின் கண்களும் பணிந்தன. தெய்வீக குழந்தை என்றார் நீதிபதி. எருமை வாகனத்தில் வந்து குழந்தையின் உயிரை பறிக்க முயன்ற யமன் தோற்றுப்போனான். காரணம், குழந்தை யானையிடமல்லவா இருக்கிறது. யானையை ஜெயிக்க எருமையால் முடியுமா? கிளைமேக்ஸ். வழக்கமாக அந்த கோவிலை சாத்தி பூட்ட வருகிற குருக்கள் 2 காதுகளும் செவிடாம். அன்றைய தினம் திடீர் உடல்நல கோளாறினால் தன்னுடைய மருமகனை அனுப்பியிருக்கிறார். அந்த காது கேளாத குருக்கள் அன்றைக்கு வந்திருந்தால் குழந்தையின் முனகல் கேட்டிருக்காது. குழந்தை இரவு முழுவதும் தண்ணீரில் மிதந்து விரைந்து இறந்திருக்கும். இதற்கு பெயர்தான் கடவுளின் அருள் என்பதா?